போன மாதம் வந்து இந்த கேட்டுவிழாவுல மக்கள் போராடி தன்னெழுச்சியா போராடி அந்த இடங்களை எல்லாம் மீட்டாங்க, அவங்களோட வாழ்விடங்களை. இப்போ Rajinikanth வந்து இங்கிருந்து போய் நூத்தி ஐம்பது குடியிருப்புகளை லைக்கா நிறுவனம் கட்டி தர குடியிருப்புகளை திறந்து வைக்கிறது சரியா?
அது என்னன்னா, இது எதோட தொடர்பு படுத்துன்னு பார்க்கணும்னா, இலங்கை அரசு எந்த விதமான வாக்குறுதிகளும் நிறைவேற்றவில்லை. இலங்கையில வந்து சித்திரவதை முகாம் இருக்குது, பெண்கள் மீதான பாலியல் முகாம், பாலியல் வன்முறை நடந்துட்டே இருக்குது, பாலியல் கைதிகளாக பெண்கள் நடத்தப்படுகிறார்கள், அப்புறம் நிலம் விடுவிக்கப்படலை, ராணுவம் அங்கே ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறது. இலங்கை அரசு எந்த விதமான முன்னேற்றம் செய்யலைன்னு சொல்லி சர்வதேச அரங்கில எல்லாரும் குற்றச்சாட்டு வச்சுட்டாங்க. அதிலிருந்து இலங்கை அரசை காப்பதற்காக இந்தியாவும் இலங்கை அரசும் சேர்ந்து நடத்துகின்ற ஒரு விளம்பர நிகழ்ச்சி தான் இந்த லைக்காவினுடைய யாழ்ப்பாண நிகழ்ச்சிக்கு ரஜினியை அழைத்து செல்வது என்பது. இதுல ரஜினியை ஒரு பகடைக்காயாக பயன்படுத்தி இருக்கிறார்கள். இது இலங்கை அரசை பாதுகாப்பதற்குரிய ஒரு நிகழ்ச்சியாக நடத்தப்பட்டிருக்கிறது. ஆக இதுல இருக்கக்கூடிய அந்த நிறுவனம் என்பது, லைக்கா நிறுவனம் என்பது தன்னுடைய பொருளாதார நலனை விரிவுபடுத்துவதற்காக, இலங்கை அரசினுடைய நலனை பாதுகாப்பதற்காக இந்த நிகழ்ச்சி இலங்கையும் இந்திய அரசும் சேர்ந்து நடத்துகிறார். அது ரொம்ப முக்கியமான விஷயம். இதுல இந்தியாவினுடைய அந்த செயல்பாடு என்பது மிக முக்கியமானது. இந்திய அரசின் ஒப்புதல் நடக்காது. யாழ்ப்பாணத்தில் நடக்குதுனால் இந்தியாவினுடைய துணை தூதரகம் யாழ்ப்பாணத்தில் இருக்குது. அவங்க தான் இந்த மாதிரி நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் பின்னாடி இருந்து இயக்கி கொண்டிருக்கிறாங்க. அவர்கள் தான் இதற்கு மிக மிக முக்கிய காரணமாக இருக்கிறார்கள். இதுல Rajinikanth போன்றவர்கள் எல்லாம் இதில் போய் பலியிடப்பட்டு பலியிடப்படுவது என்பது தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். இது ரஜினிகாந்திற்கான எதிரானது அல்ல. இன்றைக்கு ரஜினிகாந்தோ நாளை கமலஹாசனோ விஜயோ பயன்படுத்தப்படுவார்கள். இதனால் தான் லைக்கா நிறுவனம் இங்கே முதலீடு செய்த பொழுது, தமிழ்நாட்டின் திரையுலகிலே லைக்கா நிறுவனம் முதலீடு செய்த பொழுது மே பதினேழுக்கு கடுமையாக எதிர்த்தது. லைக்கா நிறுவனம் செய்யக்கூடிய வணிகம் அல்ல, அது எங்கே முதலீடு செய்திருக்கிறது என்பதற்கான கேள்வி இதற்காக தான் வைத்திருந்தோம். அதுதான் இன்னைக்கு நடந்திருக்கு. ஆக ஐநாவினுடைய அரங்கிலே இலங்கை அம்பலமானதை பாதுகாப்பதற்காக இந்த நிகழ்ச்சி நடத்தப்படுகிறது.
சரி, இங்க வந்து Rajinikanth போகக்கூடாது அப்படின்றத வலியுறுத்தி இன்னைக்கு மே பதினேழு இயக்கம் சார்பா போராட்டம் நடத்தப்படுமா?
நாங்க இன்னும் அதை பத்தி திட்டமிடலைங்க. ஏன்னா இப்போ வந்து அந்த மனித உரிமை அவையில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் வந்து மிக மோசமான தீர்மானம். இதை வந்து திசை திருப்புவதற்காக தான் இப்ப ரஜினிகாந்தினுடைய நிகழ்ச்சி என்பது நடத்தப்படுகிறது. நாங்க உங்ககிட்ட வைக்கக்கூடிய வேண்டுகோள் என்னன்னா, இப்ப உங்ககிட்ட பதிவு செய்த எந்த தகவலும் சர்வதேச அரங்கில் வெளிவரல. சர்வதேச ஊடகத்துக்கு அங்க பதிவு செஞ்சாங்க. சர்வதேச ஊடகங்கள் வந்து அங்க பதிவு செய்தாங்க. அல் ஜசீரா போன்ற ஊடகங்கள்லாம் பதிவு செய்தாங்க. தமிழக ஊடகங்களுக்கு அங்கிருந்து தெரிவிக்க முடியல. அதைத்தான் நாங்க இங்க வந்து நேரடியாக பதிவு செய்திருக்கோம். இது தவிர ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, அங்க இலங்கையில போர்க்குற்றம் செய்த ராணுவ அதிகாரிகள் நேரடியாக இறக்கப்பட்டிருக்கிறாங்க. அவங்க நேரடியாக தமிழ தரப்பை இங்க அத்தனை பேரும் வந்திருந்த சாட்சியங்கள், அவங்க சொல்ல மறந்துட்டேன், இது அங்கிருந்த சாட்சியங்களை மிரட்டுவதற்காக இலங்கையினுடைய ராணுவ அதிகாரிகள் அங்கே கொண்டு வந்து இறக்கப்பட்டாங்க. அவர் வெளிப்படையாக அங்கே மனித உரிமை அவைக்குள்ளார புகைப்படம் எடுப்பு தடை செய்யப்பட்டது.
ஆனால் இலங்கையினுடைய போர்க்குற்றவாளி ராணுவ அதிகாரிகள் அங்கே வந்த தமிழ்நாட்டு தமிழ தமிழக பிரதிநிதிகளை புகைப்படம் எடுத்தார்கள். இந்த புகைப்படம் எடுப்பது என்பது அவர் மிரட்டுவதற்கான ஒன்றாகும். இந்த ஐநாவில் மனித உரிமை செயல்பட்ட மனித உரிமை செயல்பாட்டாளரை மூன்று வருடத்துக்கு முன்பு தாக்குதல் நடத்தினாங்க. இந்த தாக்குதலை அடுத்து தான் ஐநாவினுடைய மனித உரிமை அவைக்குள்ளார புகைப்படம் எடுப்பது என்று தவிர்க்கப்படக்கூடிய விதி கொண்டு வரப்பட்டது. மறுபடியும் அங்கே ரியர் அட்மிரலாக கடற்படை தளபதியாக இருந்த போர்க்குற்றவாளிகள் அங்கு நேரடியாக மனித உரிமை செயல்பாட்டாளராக இறக்கப்பட்டிருக்கிறாங்க. இன்னொரு தகவலும் சொல்றோம், இலங்கையினுடைய போர்க்குற்றவாளி தளபதி ராணுவ தளபதிகள் அங்கே இறங்கி செயல்பட்ட அந்த என்ஜிஓ நிறுவனம் என்பது இந்தியாவிலிருந்து செயல்படக்கூடிய என்ஜிஓ நிறுவனம். இந்தியாவினுடைய என்ஜிஓ நிறுவனத்தின் மூலமாகத்தான் அந்த இலங்கையினுடைய ராணுவ தளபதிகள் மனித உரிமை கமிஷனுக்குள் வந்து அங்கே இருந்த சா ஈழத்தமிழர் படுகொலையின் சாட்சியங்களை புகைப்படம் எடுத்ததும் அங்கே தமிழர்களுக்கு எதிரான கருத்துக்களை பதிவு செய்ததற்கும் இந்திய அரசினுடைய அந்த மனித உரிமை கமிஷனுடைய அதிகாரிகள் தான் பொறுப்பேற்க வேண்டும். அந்த என்ஜிஓ மூலமா தான் அவங்க வந்து பேசினாங்க.
என்ஜிஓட நேம்.
அது நாங்க இப்ப தேடி சொல்றோம், நாங்க இப்ப வேண்டாம்னு நினைக்கிறோம். நான் உங்ககிட்ட கேட்டுக்கிறது ஒண்ணுதான், இங்க கொடுத்த அந்த மனித உரிமை கமிஷனுடைய நடவடிக்கைகளை உங்ககிட்ட கொடுத்துருக்கோம். Rajinikanth பிரச்சனையை வந்து நீங்க அதுக்கப்புறம் கூட நீங்க பேசினா கொஞ்சம் வசதியா இருக்கும்னு நினைக்கிறோம். இந்த தகவல் இது வரைக்கும் வெளி வரல, தயவு செஞ்சு தகவலை கொண்டு வரணும்னு நினைக்கிறோம் நாங்க. இந்த இருபத்தி இந்த அறுபத்தி ரெண்டு கீழ் இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு விதியெல்லாம் வந்து முதல் முறையாக பதிவு செஞ்சிருக்காங்க. இது வந்து சர்வதேச விதிகளை மீறுறது, சர்வதேச குற்றத்திற்கு ஒப்பானது. இன்னைக்கு இலங்கையின் மீதான தீர்மானம் மாதிரி இந்தியா மீது தீர்மானம் கொண்டு வர முடியும். மே பதினாலு இயக்கம் தமிழ்நாடு தமிழ் மே மே பதினாலுக்கு ஒன்றை தெளிவாக சொல்லிக் கொள்றோம். இந்திய அரசு தொடர்ச்சியாக சர்வதேச சட்டங்களை மீறி தமிழர்களுக்கு இன்னல் விளைவித்தால் இலங்கை இந்தியாவின் மீதான தீர்மானத்தை சர்வதேச மனித உரிமை அமைப்பாளர்கள் கொண்டு வருவார்கள் என்பதை இந்திய அரசிற்கு நாங்கள் தெரிவிக்க விரும்புகிறோம். இந்திய அரசின் மீதான இந்த குற்றச்சாட்டு என்பது இந்திய அரசு சர்வதேச மனித உரிமை விதிகளை மீறி கொண்டிருக்கிறது என்பதை நாங்கள் தருணத்தில் மே பதினேழு இயக்கம் எச்சரிக்கையாக பதிவு செய்கிறது. அந்த குற்றச்சாட்டுகளை நாங்கள் பதிவு செய்து விட்டோம்.
ஸோ இந்தியா மேல நீங்க தீர்மானத்தை கொண்டு வரீங்களா?
இந்திய அரசு தொடர்ச்சி சர்வதேச சட்டங்களை மீறினா
மே பதினேழு இயக்கம் தீர்மானத்தை கொண்டு வருது.
மே பதினேழு கொண்டு வர முடியாதுங்க. மே பதினேழு தீர்மானத்திற்கான வேலைகளை செய்யும். இந்திய அரசு வந்து சர்வதேச சட்டங்களை மீறிட்டு இருக்கிறாங்க. இது குறித்த கவனத்தை நாங்கள் பதிவு பண்ணியிருக்கிறோம். இதற்கு மீறியும், ஏன்னா வந்து இந்த ஆந்திராவில் தொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டது அப்படிங்கிறது சர்வதேச சட்டங்களை மீதி மீறினது. அரை நிர்வாணப்படுத்தி நீங்கள் கைது செய்து அழைத்து பட அழைத்து செல்வதற்கோ தாக்குவதற்கோ சர்வதேச சட்டங்கள் இடமே கிடையாது. அப்படி பண்ணுனாங்கன்னா சர்வதேச சட்டத்தை மீறுறது. இதே சட்டங்களை மீறினதான் இலங்கை அரசு இப்ப குற்றவாளியா வந்து நிக்குது. இருபது பேர் படுகொலை, என்கவுண்டர் படுகொலை என்பது சர்வதேச சட்டத்தில் அனுமதிக்கப்படல. இதே கொலையை செய்ததற்காகத்தான் ஐந்து இளைஞர்களை கொலை செய்த திருகோணமலை கொலை செய்வதற்கான வழக்கு சர்வதேச சட்டத்தில் இப்ப ஐநா நிபுணர் அந்த ஐநாவினுடைய மனித கமிஷன் அறிக்கையில் இருக்கு. வெறும் அஞ்சு பேரை கொலை செஞ்சதுக்கு இருபது பேரை கொலை செஞ்ச வழக்கை நாங்கள் பதிவு செஞ்சிருக்கிறோம். அப்ப சர்வதேச சட்டத்தை இந்திய அரசு தொடர்ச்சியாக மீறிட்டு இருக்குதுன்னால் இந்திய அரசின் மீதான அழுத்தம் என்பது அதிகரிக்கும்.
இந்திய அரசு இப்படியே நடந்துட்டு தமிழர் விரோதமா நடந்துட்டு இருக்குதுனால் உலக அளவில் தமிழர்கள் இருக்கிறார்கள். இந்திய அரசின் மீதான தீர்மானமும் கொண்டு வரப்படும் என்பதை தரல தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
இது தமிழக அரசு வந்து இலங்கையில நடந்தது போர்க்குற்றம் அப்படின்னு சொல்லி தீர்மானம்லாம் இங்க நிறைவேற்றினாங்க. ஆனா ஐநால நடக்கிற ஒவ்வொரு ஒன்று கூடலையும் மனித உரிமை செயற்பாட்டாளர்கள், உங்களை மாதிரி இயக்கங்கள், பாட்டாளி மக்கள் கட்சி, ஒரு சில பேர் தான் இருக்காங்க. தமிழக அரசு ஏன் இது இதுல ஒரு பிரதிநிதியா கலந்துக்கிறது இல்லை? இங்க இருக்கிற ஆளும் அரசு ஏன் அதை தீர்மானம் மட்டுமாவே இருக்கு?
இப்ப தமிழ்நாடு அரசு நிறைவேற்ற நிறைவேற்ற தீர்மானம் என்பது இனப்படுகொலைக்கு எதிரான தீர்மானம். இது மிக முக்கியமான தீர்மானம். இந்த தீர்மானத்தின் அடிப்படையில் தமிழக அரசு தனது பிரதிநிதியை ஐநா மன்றத்தில் அனுப்பி பேச வேண்டும். அதுக்கு தமிழக அரசு விருப்பப்பட்டால் அதற்குரிய ஏற்பாடுகளை மே பதினேழு இயக்கம் நிச்சயமாக செய்து கொடுக்கும். இதை நேர்மையாக தமிழக அரசு நிறைவேற்றியிருக்கும் எனில், கடந்த ஜெயலலிதா அரசு ஈழத்தமிழர்கள் விஷயத்தில் அக்கறையாக செயல்பட்டிருப்பது உண்மை என்றால் அதிமுக வருகின்ற ஜூன் மாதம் ஐநாவினுடைய மனித உரிமை கமிஷனுடைய அந்த அமர்வில் தனது பிரதிநிதிகளை அனுப்பினால் மட்டுமே அதிமுக அரசு நேர்மையாக ஈழத்தமிழர்கள் விஷயத்தில் இந்த தீர்மானத்தை நிறைவேற்றியதாக புரிந்து கொள்ள முடியும். அப்படியாக இதுவரை பதிவு செய்யாமல் இருப்பது என்பது அது அவர்களுடைய நேர்மையை சந்தேகிக்கக்கூடியதாக வகையில் அமைந்துவிடும் என்பதை தமிழகத்திலே நாங்கள் பதிவு செய்வோம்.
சார், இந்த மைனா ஐநா மனித உரிமை ஆணையத்தில் வந்து இந்தியா வந்து அமைதியாக இருந்தது, எந்த விவாதத்திலும் பங்கேற்கவில்லை. காரணம் என்ன? பின்னணி என்னவா இருக்கும்?
இந்திய அரசு அங்கு நடக்கிற எந்த விவாதத்திலும் பங்கெடுத்துக்கல. தொடர்ச்சியாக கிட்டத்தட்ட பதிமூன்று பதினான்கு விவாதங்கள் பொது இடங்கள் நடந்தது. மனித உரிமையினுடைய மைய அரங்கில் கூட தொடர்ச்சியான விவாதங்கள் நடந்தது. எந்த விவாதத்திலும் இந்திய அரசு கருத்து சொல்லவில்லை. என்னன்னா, இந்த இலங்கைக்கு ஆதரவான தீர்மானத்தில் பின்னாடி இருந்து இயங்கியது இந்திய அரசு. இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட பிறகு வாழ்த்து தெரிவித்தது இந்திய அரசு தெரிவித்திருக்கிறது. ஆக தமிழ்நாட்டினுடைய தீர்மான சட்டமன்ற தீர்மானத்தை ஒரு அரசியல் சாசன பூர்வமாக எடுத்துக்கொண்டு கருத்து தெரிவிக்க வேண்டிய இந்திய அரசு சட்ட விரோத ஜனநாயக விரோதமாக அரசியல் சாசன விரோதமாக நடந்து கொண்டிருக்கிறது. ஆக தமிழர் விரோத நிலைப்பாட்டை தான் இந்திய அரசு அங்கே பதிவு செய்தது.
சார், இப்போ நீங்கள் சொல்கிறப்ப சொல்லியிருந்தீங்க, இந்தியா, இங்கிலாந்து, அமெரிக்கா உட்பட இதுக்கு பின்னாடி வர்த்தகம் அமைஞ்சிருக்கு. இந்த வர்த்தகத்துக்கு வர்த்தகத்தை வச்சு தான் இது இது பின்னாடி இருக்கக்கூடிய ஒவ்வொரு நகர்வுகளும் இருக்குது அப்படின்றீங்க. இந்த வர்த்தகன்றது எந்த அளவுக்கு உச்சக்கட்ட தாக்கத்தை எட்டி இருக்குன்னு நினைக்கிறீங்க? இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கோடீஸ்வரர்கள், இந்த தேர்ட் பர்சன்ஸ், அவுட் சோர்ஸ் யார்?
அதாவது இந்த இலங்கை, இந்தியா, அமெரிக்கா, இங்கிலாந்து இந்த உறவுகள் வந்து வர்த்தகம் என்பது மட்டுமில்ல, பாதுகாப்பு உறவுகள் கொண்டு வந்திருக்கிறாங்க. அமெரிக்காவும் இலங்கையும் சேர்ந்து பாதுகாப்பு பயிற்சிகள் நடத்துவது, பாதுகாப்பு ஒப்பந்தங்கள் போடுவது, பயிற்சி நிலையங்கள் அமைத்துக் கொள்வது என்று இந்திய பெருங்கடலில் அமெரிக்காவினுடைய ஆதிக்கத்திற்கு இலங்கை ஒப்புதல் தெரிவித்திருக்கிறது.
இந்த ஒப்புதல் என்பது இந்தியாவினுடைய பாதுகாப்பை கேள்விக்குள்ளாக்குவது. இந்திய அரசு இது குறித்து இதுவரை வாய் திறக்கவில்லை. அமெரிக்கா தன்னுடைய பாதுகாப்பு படையினர் ஒப்பந்தத்தை இலங்கையோடு ஏற்படுத்தி இருப்பது என்பது இந்தியாவினுடைய பாதுகாப்பு நலனுக்கு எதிரானது. இந்திரா காந்தி அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் இப்பொழுது இருக்கக்கூடிய அரசுகள் இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. இந்திய அரசு அதே போன்ற பாதுகாப்பு ஒப்பந்தங்களை, வணிக ஒப்பந்தங்களை இலங்கையோடு போட்டிருக்கிறார்கள். ஆக இந்த ரெண்டு காரணத்திற்காக, வணிகத்திற்கும் பாதுகாப்பு ஒப்பந்தங்களுக்காகவும் தமிழர்களுடைய நியாயத்தை இந்தியாவும் அமெரிக்காவும் இங்கிலாந்தும் முழுதுமாக மறுத்திருக்கிறார்கள். இவரிடத்தில் ஆதாரங்கள் கொடுக்கப்பட்ட பிறகும் கூட இவர்கள் முற்றிலுமாக நிறுத்தியிருக்கிறார்கள்.